Hi friends, welcome back to Monis Spicy Kitchen. இன்றைக்கி நாம் என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, ரொம்பவே சாஃப்டாக பஞ்சு மாதிரி இருக்கக்கூடிய சோன் பப்படி எப்படி வீட்லேயே ரொம்ப சிம்பிளாக குயிக்காக வந்து பண்ணி முடிக்கலாம்னு தான் பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே பர்ஃபெக்டாக இருக்கும். நம்ம கடைகளில் வாங்கக்கூடிய அதே ஒரு சுவையில் இருக்கும். ஜஸ்ட்டு ஒரு ரெண்டுலேருந்து மூணு பொருள் மட்டுமே இருந்தால் போதும், நம்ம குயிக்காக வந்து பண்ணி முடிச்சிடலாம். இதோட டேஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு நம்ம கடைகளில் வாங்கி கொடுக்குறத விட வீட்டிலேயே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் வீட்டில் ஹெல்த்தியாகவும் பண்ணி கொடுக்கலாம். இப்போ வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இது பண்ணுறதுக்காக ஒரு கடாயில் அரை கப் அளவுக்கு கடலை மாவு, இது கூடவே கால் கப் அளவுக்கு மைதா மாவு போட்டு நல்லா வந்து ரோஸ்ட் பண்ணி எடுக்கணும். ஒரு ரெண்டு நிமிஷம் கிட்ட நல்லா நம்ம வந்து இந்த மாதிரி ரோஸ்ட் பண்ணி எடுத்தோம் அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய அந்த பச்சை வாசனையெல்லாம் போயிட்டு நல்ல ஒரு அரோமா ஃப்ளேவர் நம்மளுக்கு வரும். அது வரைக்கும் நல்லா வறுத்தெடுங்க. அப்போ தான் இதோட டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். இல்லை அப்படின்னா பச்சை வாசனையாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ கண்டிப்பாக நம்ம வந்து வறுத்து தான் எடுக்கணும். இப்போ இது நல்லா வறுத்துட்டோம், இதை மாற்றி வச்சிடலாம். இப்போது அதே கடாயில் ஒரு கப் அளவுக்கு சுகர், கால் கப்பு தண்ணி, இதை வந்து கேரமல் பண்ண போகிறோம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க விட்டுறலாம். இது கொதித்து லேசான ஒரு ப்ரௌனிஷ் கலர் வரணும். அந்த டைமில் லோ ஃப்ளேமில் வச்சுக்கலாம். இப்போ இதில் ஒரு அரை லெமன் போல் நான் பிழிஞ்சு விடுறேன். எதுக்காக அப்படின்னா இதில் கிறிஸ்டல்ஸோ இல்லை கெட்டியோ சீக்கிரமாக ஆகாமல் இருக்கிறதுக்காக இந்த லெமன் பிழிஞ்சு விடுறோம். இந்த லெமன் ஊற்றுறதுனால அதிகமாக நம்மளுக்கு வந்து பெனிஃபிட் இருக்குங்க. நம்ம சோன் பப்படி பண்ணும்போதும் சட்டுன்னு வந்து அது கெட்டியாகாமல் நிறைய நேரத்துக்கு அது கொஞ்சம் அந்த இலக்கம் கொடுக்கக்கூடிய தன்மை வந்து இந்த லெமனில் இருக்குது. லெமன் இல்லை அப்படின்னா நீங்கள் வினிகர் கூட ஆட் பண்ணிக்கலாம். நான் கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. இப்போ இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை நல்லா காய விட்டுடலாம். அந்த டைமில் இந்த மாதிரி ஒரு நான்ஸ்டிக் தவா எடுத்து கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து இந்த மாதிரி நல்லா அப்ளை பண்ணி ஃபஸ்ட்டு எடுத்து மாற்றி வச்சிடணும். உங்ககிட்ட நான்ஸ்டிக் தவா இல்லை அப்படின்னா பட்டர் ஷீட் எடுத்துக்கலாம். இல்லை வாழை இலையில கூட நீங்கள் வந்து கொஞ்சமாக எண்ணெய் பரட்டி வச்சுக்கலாம். இப்போ வந்து நம்ம பாகு காய்ச்சி எடுத்துடலாம். பாகு பார்த்திங்க அப்படின்னா நல்லா கொதிச்சுட்ருக்கு. இப்படியே கொதிக்க விட்டுட்டு அப்பப்போ மட்டும் கிளறி விடுங்க, சும்மா போட்டு நம்ம கிளறக்கூடாது. இப்போ பார்த்திங்க அப்படின்னா ஒரு சைட்லேருந்து நல்ல ஒரு கோல்டன் கலரில் நம்மளுக்கு வர ஆரம்பிக்கும். அந்த டைமில் மொத்தமாகவே ஸ்டவ்வை லோவில் வச்சுருங்க. வச்சுட்டு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு இனிமேல் பாகு வந்து நம்ம செக் பண்ணி பார்க்கலாம். கொஞ்சமாக தண்ணியில் இந்த மாதிரி விட்டு பார்த்துட்டு எடுத்தீங்க அப்படின்னா கொஞ்சம் தான் லேஸாக இருக்கும். அதாவது கொஞ்சம் இந்த மாதிரி நல்லா சாஃப்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் அதை கீழே போட்டோம் அப்படின்னா சத்தம் கேட்கும், கல் மாதிரி சத்தம் கேட்கும். அந்த டைமில் நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ரொம்ப நேரம் நீங்கள் விட்டுட்டீங்க அப்படின்னாலும் பாகு வந்து நல்ல கருப்பு கலரில் மாறிடும். அது வந்து உடனேவே கெட்டியாயிரும். ஸோ இந்த ஸ்டேஜில் எடுக்கணும். எடுத்துகிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம அந்த பேனுக்குள்ளே சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி கொடுத்துட்டே இருங்க.
இந்த மாதிரி கொடுக்கும்போது இது கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா திக்காக ஆரம்பிக்கும். நம்மளுக்கு கையில் எடுக்கக்கூடிய ஒரு பதத்துக்கு வர ஆரம்பிக்கும். அது வரைக்கும் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணணும். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணும்போது இன்னொரு பெனிஃபிட் என்ன அப்படின்னா, இது சீக்கிரமாக கெட்டி ஆகாது. அதே சமயம் அதில் இருக்கக்கூடிய சூடும் வந்து நம்மளுக்கு கம்மியாகிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். நம்ம எதுக்காக இந்த மாதிரி அயன் தவால எண்ணெய் சேர்த்துருந்தோம் அப்படின்னா இந்த மாதிரி ஒட்டாமல் வரணும், அதுக்காக தான். இல்லைன்னா ஒட்டி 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 இருந்துச்சு அப்படின்னா நம்மளுக்கு எடுக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்கும். இப்போ வந்து ஓரளவுக்கு கொஞ்சம் சூடு இந்த மாதிரி ஆறுனதுக்கப்புறமா கையில் எடுத்துடலாம். கையில் எடுத்தோம் அப்படின்னா இந்த மாதிரி டபுளாக நீங்கள் மடிச்சிருங்க. இது வந்து ஒரு தௌசண்ட் லேயர்ஸ் கிட்ட நம்மளுக்கு வந்து ஃபார்ம் ஆகும். ஸோ இந்த மாதிரி மடித்து மடித்து எடுக்கும்போது நல்லா ஒரு ஒயிட் கலரில் வர ஆரம்பிக்கும். அது வரைக்கும் நல்லா மடிச்சிடுங்க. கொஞ்சம் சூடாக தான் இருக்கும். நீங்கள் கை பொறுக்கிற மாதிரி கை சூடு வந்துச்சு அப்படின்னா கொஞ்சம் கீழே வச்சுட்டு மறுபடியும் எடுத்து இந்த மாதிரி மடித்து மடித்து எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு ஃபைனலாக நம்ம ஒரு சர்க்கிள் ஷேப்பில் இதை வந்து கொண்டு வந்துடணும். எந்த அளவுக்கு மடித்து எடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா மடித்து எடுங்க. அப்போ தான் சீக்கிரமாக இது வந்து கெட்டியாகாது. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம லெமன் சேர்த்தனால நம்மளுக்கு ரொம்ப கஷ்டமாலாம் இருக்காது இது வந்து ரெடி பண்ணுறதுக்கு. இப்போ இந்த மாதிரி சர்க்கிள் மாதிரி எடுத்துட்டு இதை வந்து நம்ம எயிட் ஷேப், அதாவது எட்டு மாதிரி போட்டு நம்ம வந்து மடித்து எடுக்கணும். நான் இந்த மாதிரி ஒரு பெரிய ட்ரே எடுத்து அதில் தான் மாவை கொட்டி வச்சுருந்தேன், நம்ம வறுத்த மாவு. அப்போ தான் நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். ரொம்ப சின்ன பாத்திரம், பிளேட் இந்த மாதிரிலாம் எடுத்தீங்க அப்படின்னா கஷ்டமாக இருக்கும் நம்மளுக்கு ரெடி பண்ணுறதுக்கு. இல்லை அப்படின்னா ஒரு நியூஸ் பேப்பரில் கூட நீங்கள் வந்து இந்த மாதிரி மாவு போட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் மடித்து மடித்து எடுக்கலாம். இது வந்து செய்கிறது ரொம்ப சுலபமாக இருக்கும். இந்த மாதிரி எயிட் மாதிரி போடுங்க. அதை அப்படியே ரவுண்டாக எடுத்துகிட்டு நீட்டி நம்ம உங்களால் எவ்வளோ ஸ்டிச் பண்ண இழுக்க முடியுமோ அந்த அளவுக்கு இழுத்துக்கோங்க. நம்ம நான் சொன்ன மாதிரி லெமன் நீங்கள் சேர்த்துருக்கனால ரொம்ப கஷ்டமாலாம் இருக்காது நம்மளுக்கு. இந்த மாதிரி இழுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். நம்ம ஒருத்தங்களாலே ஈஸியாக பண்ண முடியும், ரெண்டு பேரெல்லாம் நம்மளுக்கு தேவைப்படாது. இப்போ பார்த்தீங்கன்னா அப்பப்போ ஒவ்வொரு பேட்சும் நம்ம இந்த மாதிரி இழுத்து இழுத்து விடும்போது கொஞ்சமாக மாவு வந்து தூவுற மாதிரி இருக்கணும். ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். பிகினர்ஸ் கூட ஈஸியாக பண்ணலாம். நான் சொன்ன மாதிரி எந்த டைமில் நீங்கள் பாகு எடுக்கிறீங்க, அதே மாதிரி உடனேவே நம்ம பாகு எடுத்துகிட்டு எந்த மாதிரி செட் பண்ணணும் எல்லாமே ஃபஸ்ட்டே நீங்கள் பிளான் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு ஈஸியாக இதே மாதிரி பண்ண முடியும். பாருங்கள் எவ்வளோ லேயர்ஸ் நம்மளுக்கு ஃபார்ம் ஆகிட்டு இருக்குன்னு. இது கடைசியாக நல்லா பஞ்சு போல் நம்மளுக்கு வரும். அது வரைக்கும் நல்லா இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணி இழுத்துகிட்டே இருக்கணும். இழுக்கும் போதும் ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ரொம்ப ப்ரெஷர் கொடுத்து நீங்கள் இழுக்கக்கூடாது. அப்படி இழுக்கும்போது அந்த ப்ரெஷர் கொடுக்கக்கூடிய அந்த இடம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லா திக்காகிற மாதிரி இருக்கும், கெட்டியாகிற மாதிரி இருக்கும். ஸோ கொஞ்சம் ஜென்டிலாக நீங்கள் இழுத்துட்டீங்க அப்படின்னாலே நல்லா பஞ்சு மாதிரி வந்துடும். நான் சொன்ன மாதிரி ரொம்ப கெட்டியாலாம் இருக்காது, இது ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். இந்த மாதிரி மாவு அப்பப்போ தூவிக்கோங்க, அப்போ தான் நல்லா ஃப்ளேவராக டேஸ்ட்டாக நம்மளுக்கு கிடைக்கும் சோன் பப்படி.
இப்போலே பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லா பஞ்சு மாதிரி வர ஆரம்பிச்சிருச்சு. நம்மளுக்கு எந்த அளவுக்கு நல்லா இழுக்க வருதோ அது வரைக்கும் நம்ம வந்து இழுத்தே ஆகணும். ஒரு லிமிட்டுக்கு மேலே அதாவே இழுக்க வராது. ஸோ அந்த டைமில் நம்ம வந்து விட்டுறலாம். இதே சோன் பப்படியில் பார்த்திங்கன்னா சாக்லேட் ஃப்ளேவரும் இருக்குது, அதே மாதிரி ஆரஞ்சு ஃப்ளேவரும் இருக்குது. அந்த ரெண்டு வீடியோஸும் நம்ம சேனலில் கூடிய சீக்கிரத்தில் அப்லோட் பண்ணலான் இருக்கேன். ஸோ இந்த மாதிரி நல்லா இழுத்து இழுத்து விடுங்க. பாருங்கள் எவ்வளோ லேயர்ஸ் நம்மளுக்கு ஃபார்ம் ஆகிருக்கு அப்படிங்கிறது. நம்ம எவ்வளோ தான் வச்சுருந்தோம், ஆனால் எவ்வளோ லேயர்ஸ் நம்மளுக்கு ஃபார்ம் ஆகிருக்கு பாருங்கள். கொஞ்சம் இப்போ வந்து கொஞ்சம் டைட்டாக ஆரம்பிச்சிச்சு. அதாவது நம்மளுக்கு நிறைய லேயர்ஸ் இருக்கிறனால நம்ம இந்த மாதிரி எடுக்கும்போது கொஞ்சம் டைட் ஆகிற மாதிரி இருந்துச்சு. இப்போது இந்த மாதிரி மடித்து மடித்து நல்லா இழுத்துடுங்க. பாருங்கள் நல்லா பஞ்சு போல் நம்மளுக்கு வர ஆரம்பிச்சிருச்சு. நான் சொன்ன மாதிரி எந்த லிமிட்டுக்கு மேலே நம்மளுக்கு வந்து இழுக்க வருதோ அது வரைக்கும் நல்லா ப்ரெஷர் கொடுத்து இழுக்கலாம். அதுக்கு மேலே நம்ம வந்து விட்டுட்டா போதும். ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். நான் சொன்ன மெத்தடில் பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் ரொம்ப ரொம்ப சூப்பராக வரும். இப்போ மறுபடியும் மடித்து நம்ம வந்து இழுக்கலாம். நான் இந்த ஃபுல் வீடியோவிலையும் உங்களுக்கு காட்டியிருக்கேன், எதையுமே நான் வந்து கட் பண்ணியெல்லாம் மாற்றலை. ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு புரியணும் அப்படிங்கிறதுக்காக தான் ஃபுல்லாகவே எடுத்திருக்கேன். இப்போ நல்லா எல்லா பக்கமும் இந்த மாதிரி தூவி இழுத்துக்கோங்க. பாருங்கள் இந்த மாதிரி. இதுக்கு மேலே நம்மளுக்கு இழுக்கணும் அப்படின்னா கொஞ்சம் கஷ்டம்தான். ஸோ ஒரு ரெண்டு பேட்ச் மட்டும் இந்த மாதிரி இழுத்துட்டு நம்ம வந்து அப்படியே எடுத்துடலாம். அவ்வளோதான், நல்லா பஞ்சு போல் நம்மளுக்கு வர ஆரம்பிச்சிருச்சு. பாருங்கள் சூப்பராக வர ஆரம்பிச்சிருச்சு. இதுக்கு மேலே நம்ம அவ்வளோ ப்ரெஷர் கொடுத்தாலும் ரொம்ப கெட்டியாகிற மாதிரி இருக்கும். ஸோ அப்படியே நம்ம எடுத்துடலாம். அதே மாதிரி இந்த சோன் பப்படி நம்ம ரெடி பண்ணதுமே ஒரு ஏர்டைட்டான பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணிடுங்க. நம்ம கடைகளில் கூட பார்த்திங்க அப்படின்னா ஏர்டைட்டான பாக்ஸில் தான் வரும். ஸோ அந்த மாதிரி நம்ம வச்சுட்டோம் அப்படின்னா தான் இது வந்து ஒரு ரொம்ப நாளைக்கு நம்மளுக்கு கெட்டு போகாமல் இருக்கும். நீங்கள் வெளியிலே அப்படியே வச்சுட்டிங்கன்னா கெட்டிப்பட ஆரம்பிச்சிரும். ஸோ அவ்வளோதான், நம்மளுக்கு இப்போ சோன் பப்படி ரெடி. நம்ம இதை வந்து ஃபைனலாக ரெடி பண்ணிடலாம். கொஞ்சமாக நட்ஸ் மட்டும் போட்டுட்டு இந்த மாதிரி கொஞ்சமாக எடுங்க. எடுக்கும்போதே நல்லா பஞ்சு போல் தான் இருக்கும். எடுத்து இதை வந்து நம்ம செட் பண்ணிடலாம். பார்த்திங்க அப்படின்னா அப்படியே வாயில் வச்சோடனே கரைஞ்சி போகிற மாதிரி இருக்கும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம கடைகளெல்லாம் குழந்தைங்களுக்கு வாங்கி கொடுக்குறது எவ்வளோ ஹெல்த்தி அன்ஹெல்த்தி எதுவுமே தெரியாது. ஸோ நம்ம வீட்டில் நமக்கு பிடிச்ச மாதிரி ரொம்பவே ஹெல்த்தியாக ரொம்பவே டேஸ்டியாக நம்ம வந்து பண்ணி கொடுக்கலாம். குழந்தைங்களும் பார்த்திங்கன்னா இதெல்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக ரெடியாக இருக்குன்னு. இப்போ இதே மாதிரி நம்ம எல்லாமே ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இது வந்து எல்லா ஃபங்க்ஷன் ஃபெஸ்டிவல் டைம்ல எல்லாம் நீங்கள் வந்து ரெடி பண்ணி வைக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும்.
பாருங்கள், ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ நான் கொஞ்சமாக பாக்ஸ் ஷேப்லேயும் நான் உங்களுக்கு வச்சு காமிக்கிறேன். கொஞ்சம் இந்த மாதிரி ஒரு ஸ்கொயர் ஷேப்பில் இருக்கக்கூடிய மூடி எடுத்திருக்கேன். அதில் வந்து கொஞ்சம் நட்ஸ் மட்டும் போட்டுட்டு நம்ம இந்த மாதிரி எடுத்து வச்சிடலாம். இது வந்து பார்க்கவும் நல்லாயிருக்கும், நம்ம கட் பண்ணியும் சாப்பிடலாம். இந்த மாதிரி வச்சோம் அப்படின்னா அதுக்கப்புறமா கட் பண்ணி கூட நம்ம சாப்பிடலாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ அவ்வளோதான், எடுத்துடலாம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. ஸோ கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் செஞ்சு பார்க்கலாம். ரொம்பவே யூனிக்காக டேஸ்டியாக இருக்கும். நம்ம கடைகளில் வாங்குறதை விட கூட ரொம்ப ஃப்ளேவராக டேஸ்டியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னும் நிறைய ஸ்வீட் ரெசிபிஸ் எல்லாம் வேணும்னு நினச்சிங்க அப்படின்னா Monis Spicy Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை டேக் கேர், பாய்.